எதை பற்றியே நீங்கள் எந்த ஃபீலும் நீ செஞ்சுனே போங்க. ஒரு நாள் யாரெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அவங்களாம் உங்க கூட சேர்ந்து செய்வாங்க. அதுக்கே நாள் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அதை தான் நம்மளும் பண்ணுறோம். அவங்க மேலே தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாரும் அறிவு தெளிவில்லாமல் இருக்கிறாங்க. ஒரே ஒரு சூழல் ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது, நீங்கள் செய்யக்கூடிய சூழல் அமைஞ்சிச்சு.
ம்.
நீங்கள் அதை தடை பண்ணாமல் நிறுத்தாமல் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுனே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் யாரெல்லாம் எதாவது சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் கூட ஒரு நாள் சேர்ந்து இந்த செயலை செஞ்சு அவங்களும் அனுபவத்தை பற்றி பெரிய வாய்ப்பாக இருக்கும். அந்த வேலையை நம்ம பார்க்கணும் இங்கே.
ம்.
ஆமாம், நம்ம வெறும் பசங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க மட்டும் வரல, நம்ம கூட சகமாக இருக்கிறவங்க கூட தெரியாத விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறது நம்ம வந்துருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்க சொல்லிக் கொடுக்குற சூழலை நம்ம ஏற்படுத்திக்கணும். அவன் எவ்வளோதான் நம்ம காயப்படாமல் நம்ம பாட்டு செஞ்சாலும் ஒரு நாள் அந்த காயத்துக்கு மருந்தே அவனே போடுவான். இன்னொருத்தன் காயப்பட்டு காயத்தை தடுக்கிற சொல்லி அவனே உருவாக்குவான். அந்த நிகழ்வுகள்லாம் அந்த பர்சன் உருவாகும் நம்மளுக்கு. இங்கே அதுதான் உண்மை.
ம்.
அந்த பொருள். அதனால நீங்கள் பொறுமையாக மெல்லன்னா போங்க, ஒன்றும் ஆகாது. அறிவு தெளிவில்லை, இப்போ அவங்க சொல்ல தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிதான் சமூகம் இருக்குது. ஆனால் சமூகத்தில் மாற்றம் மாறுறது ஒரு ஆள். அந்த மாற்றத்தை நீங்கள் பொறுமையாக பண்ணேன்னா இவங்க எல்லாரும் உங்களுக்கு கூட சேர்ந்து ஒரு கை தூக்கும்போது அப்படி நாங்கள் நம்ம செயல் அப்படி தான் செஞ்சு நீங்கள் பெரிய மாற்றத்துக்குள்ளே வந்துருக்குது.
ம்.
அதே போல் நீங்களும் போகலாம். அந்த இடம் நீங்கள் ஒரு நாள் நீங்களும் அந்த இடத்துல பெரிய மாற்றத்துக்குள்ள நபராக மாறலாம். பெரிய வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் அறிவையும் ஆன்ம லாபத்தையும் பெறலாம். இருக்கிற சின்ன கொடுக்குற ஆன்மாவுக்கும் அந்த லாபத்தை கொடுக்கவும் முடியும் நம்மளால.
ம். ம்.
அதுவும் கட்டாயம் நடக்கும். இந்த மாதிரி அங்கங்கங்க நடந்துச்சுன்னா பெரிய மாற்றம் வெளிப்படும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நடக்கும். சரிங்க ஐயா, ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? பார்ப்போம். ஏதாவது சந்தேகம் இருந்தீங்கன்னா கேளுங்க நீங்கள்.
ஆ சரிங்க.
சரிங்களா? வேற எதனா சந்தேகம் இருக்குது அப்படின்னா அப்புறம் கேளுங்க.
ஆ
ஃப்ரீயாக இருக்கும்போது எதனா சந்தேகம் வருது, எதனா டவுட்டாக இருக்குது என்னன்னா கேட்கணும்னா கேளுங்க.
ஓகே.
இல்லை நல்லா கரெக்டாக இருக்குதுன்னா விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தேகம் வரதுக்கு ஒன்றும் வேலை இல்லை.
ஓகே.
ஜீவகாருண்யம் ஊன்றி செய்யுங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் உணர்வுன்ட்டு அந்த எல்லா பொருளுமே அன்பை பா வெளியே காட்டுங்க, நல்லா இருக்கும் ஒன்றும். ஏன்னா நீங்கள் அப்போ தான் அந்த ஆன்ம அனுபவத்தை கொஞ்சம் பெறுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் எப்பவுமே புருவ மத்தியில் கவனமாக இருங்க.
ம்.
எல்லா உயிர் மேலேயும் அன்பாக இருங்க. நீங்களே இறைவன்ற எண்ணத்தில் இருங்க. வேறு ஒன்றும் வேண்டாம். சரிங்களாயா?
இப்போ இறைவனுடைய குவாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேலே அன்பா இருக்கிறது.
ம்
அந்த எண்ணம் அதே மாதிரி நம்மளும் இருக்கணும்
ஆமாம்
ஐயா. அப்போ இதுதான் உட்காந்த இடத்துல இருந்தே அன்பா இருக்கிறது சொல்றேன்.
ஆமாம்
ஒவ்வொரு பொருள் மேலேயும் உட்காங்குற பை, துணி, சேரு, கட்டுங்கிறது எல்லாருமே எல்லாத்தையும் மேலே அன்பா இருக்கணும்.
ஆமாம். ஆ நல்லா தானே இருக்கும். இப்போ நான் சொல்கிற விஷயம் நல்ல விஷயம்தான். உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குது. இருக்கிறது நம்ம என்ன கஷ்டம்னு எனக்கு தெரியல. உண்மை தானே அது? இப்போ நமக்கு ஏதாவது அந்த அன்பை காட்டும்போது நமக்கு என்ன கஷ்டம் வருது, கையில் காசு வாங்கிப்பாங்கன்னா பரவாயில்ல.
எப்படி?
நீங்கள் அன்பை காட்டினா அவங்க அன்பை காட்ட போகிறாங்களே. இப்போ நீங்களே பாருங்களேன், இப்போ ஒரு சேர்ல உட்காருங்க, அழகாக பார்த்துன்னு அன்பா தடவிட்டு பா என்ன உட்கார சந்தோஷமா அப்படின்ட்டு உட்காந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு? இன்னொரு மகிழ்ச்சி வருமா வராதா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்க இதை பண்றதுனால ஒரு விஷயம் நடக்குது, அது யாருக்குன்னு தெரியல. இப்போ நான் சொன்னதை நீங்க இந்த கமெண்ட்டை கேட்டு நீங்க வேலை செய்யும்போது என்ன ஆயிடுனா, உங்க உள் உணர்வுல வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் மலர ஆரம்பிச்சுட்டே இருக்கும் ஒரு வாட்டியும் எண்ணத்துல இருக்கும் போதே. சரிமா? இதுதான் பெரிய விஷயமா அதுல. ஓ, நம்ம உள்ளுக்குள்ள ஒரு கமெண்ட்டை கொடுக்குறோம், வா இந்த சேரு என்னை காக்க போதில்ல, எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணதில்ல அப்படின்னு மேல கை வச்சு ஒரு அன்பா தடவிட்டு உட்காரும் போது உங்களோட மைண்டுக்கு நீங்க ஒரு நல்ல விஷயத்த உள்ளுக்குள்ள ஊட்டுறீங்க. அதுக்கு அதை ஊட்டின உடனே அந்த மைண்டு வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் உள்ள போயிடும். ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அந்த மைண்டு. அது எல்லா செல்லுக்குள்ளேயும் அந்த தன்மையை கொண்டு போய் சேர்க்கும். சொல்லுது புரியுதுங்களா? வெறும் உங்க உள்ள இருக்கிற ஆன்மாக்கு மட்டும்தான் ஒரு துடிப்பு இருக்குன்னு நினைச்சீங்க.
ஓ.
இப்ப நான் உடல் முழுவதுமே துடிப்பு இருக்குது, உடல் முழுவதுக்குமே அந்த அனுபவம் இருக்குன்னு நான் சொன்ன வார்த்தை இந்த நீங்க சொன்ன சொன்ன ஜட பொருள். சொல்லுது புரியுதுங்களா? இப்ப நம்ம எல்லாரும் நினைச்சீங்கன்னா அந்த உடல்ல உயிர் ஒரு இடத்துல இருக்குது, அதுதான் என்ன ஏக்குது, இப்ப இதெல்லாமே ஜடமா இருக்குதுன்னு நம்ம ஒரு வார்த்தையை சொல்றோம். நான் இப்ப ஜட பொருளுக்கே நான் உயிர் இருக்குதுன்ட்டேன். நீ என்ன பண்ணிட்ட, உன் மூளையோட அறிவை கொண்டு உணர்வை கொண்டு அந்த ஜட பொருளை கை வச்சு தொடும் போது அந்த உயிர் இருக்குதுல்ல, இதுக்கு உணர்வு இருக்குதுல்ல, சில்லுன்னு இருக்குதுல்ல, கை வச்சா கூசுது இல்ல, என்ன உட்காந்து காக்குது இல்லை, இந்த எண்ணத்துல நீங்க அதை கை வச்சு தொடும்போது இந்த இது வந்து என்னன்னா விழிப்பு பெருசாக்கும், விழிப்பை இன்னும் பெரிய விழிப்பு உள்ளவராக்கும், உங்களுக்குள்ள ரொம்ப உணர்வு தன்மை நுட்பமாக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்க தொடும் போது உள்ளுக்குள்ள மூளையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இது சின்ன விஷயம் கிடையாது. இப்போ நான் சொல்றதெல்லாம் சொல்லுறதெல்லாம் என்ன வேரியேஷன் உடல்ல பண்ணுன்றதெல்லாம் இருக்குது.
ம்.
நீ உள்ளுக்குள்ள இந்த இந்த தொட்டு அதை அமைதியா உட்கார்ந்த உடனே மூளையில ஒரு நல்ல ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸான விஷயம் உருவாகி அது உடல்ல இருக்கிற எல்லா செல்லுக்குள்ளேயுமே பாஞ்சு எல்லாத்துக்குள்ளேயும் உங்களுக்கு எல்லாருக்கும் உயிர் இருக்குதான், உங்க எல்லாருக்கும் உணர்வு இருக்குதான் அப்படின்னு இவரு நினைக்கிறாரு அப்படின்ற எண்ணத்தோட கமெண்ட் குத்துனே இருக்கும் ஒரு ஒரு வாட்டியும். கொடுக்க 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 இந்த உடல்ல ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். ஏன் சும்மா கிடையாது. புரியுது புரியுதுங்களா?
ம். சரிங்க.
ஆமா, அதுக்கான சொல்லுதான். இப்போ இப்போ நான் சொல்லும் போது புரியுதா? நான் சும்மா கை வைக்க சொன்ன தெரியல. இப்போ நான் சொல்லும் போது புரியுதா? இவ்வளவு நடக்குமா நம்ம உடல்ல? நடக்கும் தானே, இது
ஆமாம்.
கட்டாயம் நடக்கும் தானே.
ம்.
அப்புறம் அதுக்கானதுதான் நீங்க ஜட பொருள் மேலேயும் அன்பை வைங்க. நான் சொன்னது அன்பு அதுக்கு மேல இருக்குதுன்றது உண்மை, அதுக்கு உயிர் உணர்வு இருக்குது உண்மை. இது இப்படிலாம் நடக்கூடனே சொல்றேன் நான் உங்களுக்கு. நீங்க ஒரு ஒரு வாட்டியும் இந்த மாதிரி தொடும் போது, ஒரு புக்கை எடுக்கும் போது, புக்கில் பாடத்தை படிக்கும் போது, அதுக்கான வார்த்தையை நினைக்கும் போது எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது. நம்ம கை வச்சு தடவணும் புக்கில். அதை எழுத்து கூட உங்க கையில வந்து அது வடிவத்தோட காட்டும் தெரியுமா?
ஓ. ஆ.
ஆமா, நீங்க கை வச்சு தடவுனீங்கன்னா அந்த எழுத்தோட வடிவம் கூட உங்க கையில புலப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு அதெல்லாம் பட்டுருக்குது, நான் அதனால சொல்றேன். எல்லாத்துக்கும் உயிர் உணர்வு இருக்குது, அது சும்மா கிடையாது. நீங்க அப்படி பண்ணி பாருங்க, ஒரு ஒரு பொருளுமே அந்த மாதிரி தொட்டுனா இந்த உடல் முழுவதும் அப்படிதான் அது கன்ஃபார்ம் ஆயிடும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே உன் உடல்ல இருக்கிற ஒரு பகுதி தான் வெளியே இருக்குது. அதை நான் தொடும் போது இப்படி தொட சொல்லிட்டேன். இது இப்படி தொடுறது ஒண்ணுதான். உங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரு ஒரு பொருளையும் நீங்க தொட முடியாத இடத்துல தொட முடியும் இதனால உணர்வு கொண்டு. சொல்லு புரியுதா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அந்த மாதிரியான விஷயம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்றது. ஆனா உங்களை மேலாப்புல சொல்லிட்டு போறதுனால அது உங்களுக்கு பெருசா தெரியல. இப்போ நான் உள்ளாந்து சொல்லும் போது ஒரு புரியுதா இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு?
ஆமாம் ஐயா, புரியுது.
ம், அதுதான்.
ஐயா எவ்வளோ பெரிய விஷயம் உள்ளது, எப்படி சாதாரணமாக கிடைக்காது ஐயா.
ஆ ம் நான் தான் சொல்றேன், அதிகமாக எதுவும் சொல்ல மாட்டேன். நான் என்னை கேட்டீங்கன்னா நிறைய விஷயத்த நான் சொல்லிக் கொடுப்பேன். உண்மை அது இவ்வளோ உள்ளார்ந்து.
அது அது அதை நான் புரிஞ்சுக்கினேன் ஐயா.
ம்
நான் நான் வந்து எந்த சுவிட்ச் உங்கள்கிட்ட கே அனுப்பிச்சிடணும், அதுக்கான பதில் டக்கு டக்குன்னு கொட்டும்.
ஆமாம் <laughs>
அது நான் எந்த தகுதியில இருக்கணும் அந்த மாதிரி கேள்வி கேள்விதான் எனக்கு வரும்.
ஆமாம், அதான் வரும். இல்லை கேள்வி தான் ஒரு வாட்டி கேட்க ஆரம்பிச்சா அதுக்கு தகுதி மாறினே இருக்கும்ல. ஒரு கேள்வி கேட்கறதா அடுத்த அந்த கேள்வி மாறணும், அடுத்த தகுதி மாறினே இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ஆமா.
இப்போ நான் சொன்னேன்ல அந்த உயிரை பற்றி, இப்போ இந்த பொருளுக்குள்ள ஜட பொருளை தொட்டா என்ன நடக்கும் உடலுக்குள்ளன்னா, இது உடலுக்குள்ள நடக்கும்.
ஆ
நான் சும்மா சொல்லலை, இதுதான் உண்மை. அதனால தான் நீங்கள் எல்லா ஏன்னா நான் முதல்ல வந்து நான் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே எனக்கு இயற்கை கொடுத்த ஆன்ம நேயம் தான், மனித நேயம் கூட கிடையாது. அதுக்கப்புறம் தான் மனித நேயத்துக்குள்ள வந்தேன் நான்.
எப்படி ஐயா?
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆன்ம நேயத்துல ஃபர்ஸ்ட் நான் ஆன்ம நேயத்துல உள்ள போறேன்.
ஃபர்ஸ்ட் இது
நான் சும்மா நான் ஆன்ம நேயம் மனித நேயம் எப்படி சொல்றேன்னா, மனிதனை டைய போனும்போது மனித நேயம், ஆன்ம ஜீவராசிகளை டைய போனும்போது ஆன்ம நேயம். புரியுது நான் சொல்றது?
ஆமா.
இதுதான் உண்மை. இப்போ நான் முதல் முதல்ல எனக்கு இயற்கை கொடுத்ததே ஜீவராசியோட டைய போன சொல்லி தான் கொடுத்தது,
ஓகே ஓகே ஓகே.
புரியுதுங்களா? நான் அதுக்கப்புறம் தான் எல்லாரும் எல்லாரும் என்ன மனிதனுக்கு பண்ண மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்லி அப்புறம் மனிதன்கிட்ட உள்ள என்ட்ரியே போறேன் நான். ஆல்ரெடி நான் ஆன்மாவை கடந்து அதுக்கப்புறம் தான் மனிதனுக்கு ஒரு செயலை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ அதுக்கப்புறம் செய்ய இப்போ ரெண்டுமே ஈக்குவலைஸாக பண்ணும்போது அதுக்கப்புறம் எனக்குள்ள வந்து மனித நேயம் ஆன்ம நேயம் இப்போ அருள் நேயத்துக்குள்ள நான் அடுத்த கட்டத்தில் உள்ள போறேன். மூணு பாட்டா நடந்துக்கிட்டு இது. அதுதான் அப்ப இல்லைன்னா ஜட பொருளுக்கெல்லாம் உயிர் இருக்குது இன்னொரு இருக்குது நான் பேசி வரேன் எல்லாருக்கிட்டையும்.
ஓ, அருள் நேயன்றது ஜடப்பொருள் பார்க்கறதா?
ஆமா ஜட பொருள்,
ஆ ஆ
ஆமா முடிஞ்சு போச்சு. மூணு தன்மை தான் இங்க இருக்கிறது, மனித நேயம், ஆன்ம நேயம், அருள் நேயம்.
ஐயா இன்னொன்னு நான் உணர்ந்தேன்
ம் என்ன ஐயா?
ஒரு அதாவது என்னன்னா, நான் வந்து ஒரு அன்னதானம் சர்வ் பண்றேன்.
ம்
நான் சர்வ் பண்றப்ப ஃபீலிங்கோட கொடுக்குறது, உணர்வோட உள்ளார்ந்து கொடுக்குறது, எதையே கொடுக்குறது, அந்த மாதிரி சர்வ் பண்ணேன்.
ஆ ஆ கொடுக்க ஆரம்பிச்சுக்கிறீங்க, நல்லது. ஆ ஆ சரி சரி.
பண்ணிருந்தா இருந்தேன் நான் என்னெல்லாம் சொல்ல அதாவது ஆனா வந்து அதுக்கு செய்யும் போதும் ஜீவராசி செய்யும் போதும் மற்ற ஜீவராசி வித்தியாசம் இருக்கு.
ஆ ம்
என்னன்னா, மனிதர்கள் செய்யும் போது மனசு மதிப்பீடு பண்ணுது,
ஆ
கேள்வி கேள்வி வச்சு மதிப்பீடு பண்ணுது.
ஆ
ஆனா ஜீவராசி பண்ணும்போது ஸ்கேல் கிடையாது,
எதுவுமே கேட்காது.
கிடையாது, எந்த மதிப்பீடும் கிடையாது.
ஆமா எந்த மதிப்பும் கிடையாது. ஜீவராசியில பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கவே இருக்காது, அதுவும் உங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்பும் பண்ணாது.
அது எந்த ஆஹ் ஜீவராசி வந்து எதிர்பார்ப்பு எனக்கு இல்லை, அந்த விலங்குகள் பற்றிய மதிப்பீடும் எனக்கு கிடையாது,
ஆமா ஆமா உங்களுக்கும் இருக்காது. ஆமா எதுவுமே வராது. உங்ககிட்ட ஒரு மகிழ்ச்சி மட்டும் இருக்கும், சந்தோஷம் மட்டும் இருக்கும்.
எதுவுமே வர மாட்டேன்.
அந்த சந்தோஷம் அவங்களும் வெளிப்படுத்துவாங்க, நீங்களும் வெளிப்படுத்துவீங்க. இப்போ இது ரெண்டு லெவல் நடக்கும்போது என்னன்னா, இது இயற்கையா உங்களுக்கு என்ன கிடைக்கும் போது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது.
ஆஹ் ம்.
உங்களுக்கும் தெரியாது, அந்த ஜீவராசி உங்களுக்கு என்ன கொடுக்க போகுது அதுக்கு தெரியாது, அதுக்கும் தெரியாது, நீங்க என்ன பெறப்ப உங்களுக்கும் தெரியாது. ஆனா ரெண்டு பேருக்கிட்டும் எதுவுமே அற்ற யா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நடக்கிற செயலா இருக்கும் நீ ஜீவராசி போகும்போது. அப்ப மட்டும்தான் ஒரு உன்னதமான ஒரு பொருள் மட்டும் வெளிப்படும். அதனாலதான் நீங்க ஜீவராசியோட டைப் பண்ணுங்க சொல்றதுக்கு காரணம் தான். அந்த உன்னதமான பொருள்ன்றது அறிவு.
கரெக்ட்.
அந்த அறிவை பெற்றுறதுக்கு அதுதான் பெரிய வாய்ப்பா இருக்கும். ஏன்னா இந்த இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, மனிதனுக்கு உணவு கொடுக்கும்போது அவன் அழகா இருந்தா ஒன்று தோணும், அவன் ரொம்ப இல்லாம இருந்தா ஒன்று தோணும், கொஞ்சம் இருந்தா ஒன்று தோணும். கொடுக்கும்போது இவ்வளவு தோணினே இருக்கும். அது என்னன்னா வர நம்மளுக்குள்ள ஏற்படுற அனுபவத்தை தடை பண்ணும், ஒன்று கூட்டம் ஒன்று குறைக்குது, நடந்துனே இருக்கும், நம்ம டிஸ்டர்ப் பண்ணே இருக்கும் ஏதோ ஒண்ணு.
ஆ
ஆனா நீங்க ஜீவராசிட்ட போகும்போது இந்த கண்டென்ட் இருக்கே இருக்காது, அதுல
எதுவுமே இல்லை.
எதுவுமே இருக்காது. அதான் சொல்றேனே, அவங்க கொடுப்ப பாரு உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும், அவங்க அப்படியே ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டே இருப்பாங்க. அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். உணவு கொடுக்குறதோ அதுக்கு என்ன பண்ண பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனா இது ரெண்டு பேருக்கும் ஆப்போசிட்ல ஒரு நிகழ்வு நடக்கும்போது தெரியவே தெரியாது உங்களுக்கு. ஆனா நீங்க செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேல உங்களுக்குள்ள ஒரு அறிவோ ஒரு அனுபவமோ தானா முளைச்சி வந்துட்டே இருக்கும். ஏன்னா இதுதான் எதிர்பார்ப்பில்லாத செய்யற ஒரு நிகழ்வுன்றது. நீ ஜீவராசிட்ட போகும்போது அது நடக்கும். நீங்க மனிதர்கிட்ட போயிட்டாலே அது ஏதோ ஒரு விஷயத்த உங்க உள்ள மெயின்ல போட்டு தள்ளிக்கினே இருக்கும். நான் அதனால தான் முதல்ல நான் அங்க போய் நான் அனுபவத்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் நான் மனிதனுடைய டைப் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு மனிதன்ற தனியா தெரியல, இவனையும் அந்த ஜீவராசி மாதிரி பார்க்கக்கூடிய பக்குவம் வந்து எனக்கு. என்ன அவன் கெட்டதா அந்த கெடுதலா இருந்தாலும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய பக்குவம் வந்துச்சு. நான் குடிக்காரனுக்கும் கொடுப்பேன், பாக்கு போட்டு துப்புறவும் தண்ணி பாட்டில் கொடுப்பேன். எது கொடுத்தாலும் அது என்ன பண்ணாலும் அதுக்கு நான் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன். அவன் தண்ணி பாக்கு போட்டு பாட்டில் போய் துப்புனவனே எதுவுமே கேட்க மாட்டேன். காசு வாங்கி ஒயின் சாப்பிட்டு குடிக்க போனாலும் எதுவும் கேட்க மாட்டேன். குடிச்சிட்டு வந்தாலும் உணவு கேட்டால் அப்படியே உணவு கொடுப்பேன், நீ சாப்பிட்டு போகணுவேன். என்ன ஏன் இங்கே எனக்கு கொடு அப்படின்னு கேட்பான். இந்த இந்தாப்பா சாப்பிடுப்பான்னு கொடுப்பேன். எதுவுமே தோணாது. காரணம் என்னன்னா அவனுக்கு அறிவில்லாத வரைக்கும் அவனும் விலங்கு தான். சொல்றது புரியுதுங்களா? அவன் மனிதன் கிடையாது. அந்த எண்ணம் எனக்குள்ள வந்ததுனால எனக்கு அவன் பெருசாவே தெரியாது. என்ன சொன்னாலும் அவன் சைடில் அவன் அறிவு அவன் கூப்பிடுறதும் அவன் செய்யறதும் சரி, தப்பு சொல்ல முடியாது, இதுதான் உண்மைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால எனக்கு ஈஸியா இருக்கும். ஆனா நீங்க எடுத்த உடனே நீங்க மனிதன்கிட்ட போனீங்கன்னா அதை உங்களால் எதிர்கொள்ள முடியாது.
ம். ஆமா, உண்மைதான்.
இப்போ ரொம்ப இருக்கப்பட்டவர் வந்து எனக்கு யார் சாப்பாடு வேணும் கேட்பாரு, யாரா இருந்தாலும் கொடுக்க தோணாது. எனக்கு கேட்டா கொடுக்கணும் தான் தோணும். அது எதை பத்தி நான் ஆய்வு பண்ண மாட்டேன். நீ யாரு நான் கேட்டுட்டியா இந்தா சாப்பிட்டு போ, அதில் வேலை முடிஞ்சு என் வேலை. நீ கேட்கணும் நான் கொடுக்கணும், இதுதான் என் கண்டென்ட். நீ இருக்கப்பட்டவன் நீ இல்லாதப்பட்டவன் எந்த எண்ணமும் எனக்கு வரவே வராது. கொடுக்கணும் அப்படின்றதான் கண்டென்ட். இதுக்கு நீ எந்த ஒரு கோட்பாடு போட்டு தடை போடணும்னா அந்த தடையான வார்த்தைகளுக்கு வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு கொடு, இவனுக்கு கொடுக்காத, இவங்களுக்கு செய், இவங்களுக்கு செய்யாத, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனா இதுல வள்ளலாரோட ஒரு இதுல வந்து அதை போட்டிருப்பார், இந்த மாதிரி கொடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு. அதனால என்ன பண்ணிட்டாங்க எல்லாரும், முடியாதவங்களுக்கு கொடுக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சாங்க. இது வச்சோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா கொடுக்கறது குறையுது, கொடுக்கறது நிக்குது, கொடுக்கும் போது பிரச்சனை வருது.
ஆமா. ம்.
இதுல இந்த இந்த ஒரு வார்த்தையினால வர விளைவு, குடு வேலை முடிஞ்சிச்சு, நீ இவனுக்கு தான் கொடுக்கணுமா நீ அவனுக்கு தான் கொடுக்கணுமான்ற எந்த யோசனையும் பண்ணாத.
ஏன்னா ஈகை குணம் ஒண்ணு மட்டும் தான் சிறந்தது.
ஆமா
இதுல இவனுக்கு குடு அவனுக்கு குடுன்னு சொன்னா அந்த ஈகை குணம் நின்னுமே போகுமே தவிர்த்து அது வளராது. அது வளராது வந்து ஒரு சில பேர் அது போட்டிருப்பாரு, அது ஒரு காரணமா போட்டிருக்கலாம், மேபி எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் குடுன்னு தான் போட்டிருப்பாரு.
ஆமா
நம்மளால என்ன அவன் தேவையை கரெக்டாக எடுத்துக்கிறான்.
ஐயா, அன்னைக்கு இன்னொரு கூட அன்னைக்கு அன்னைக்கு சொன்னார் ஐயா, ஐயா அது ஆட்டோ ஓட்டும் போது ஒரு குடிகாரன் வந்தான், வள்ளலார் இதுல பாத்துல இருக்கான் அப்படின்னு சொல்றதை பார்த்துட்டு, ஆஹ் உனக்கு யாரும் கெடுதல் செய்யவே முடியாது, நீ நல்லவனா தான் இருப்ப, உனக்கு யாரும் கெடுதல் செய்யவே முடியாதுன்னு சொன்னாரு
ஆ ம் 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 நல்லா இருக்கும்.
ஐயா. அது அது எப்படி ஐயா உண்மைதானே தானே ஐயா அது?
எதுயா? ஆமாய்யா, அது உண்மை தானே, அதெல்லாம் சந்தேகம் உங்களுக்கு?
அது சரிங்க.
இது ஏன் என்ன சொல்றேன்னு தெரியுமாய்யா? இப்போ நீங்க ஒரு விஷயம் பாருங்க, உங்களுக்கு கெடுதல்னு ஒண்ணு இல்லைன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நீங்க எல்லாரும். நீங்க அதுவே உங்களுக்கு யாருக்கு தெரியல. நீ ஊன்றி செஞ்சேன்னா உனக்கு கெடுதல் ஒண்ணு வரவே வராது. அதுல உனக்கு எது வந்தாலும் நன்மை தான்.
ம்
அது அதுக்கு பேரு நன்மை தான். கெடுதல் நீ நினைச்சா தான் அது கெடுதலாவே மாறும்.
ம்
ஏன்னா நீ அதை நினைக்கவே கூடாது, அதை கடந்து போனோம். நீ நார்மல் பர்சன் நினைக்கலாம், இது நம்மளுக்கு கெடுதலாச்சே, இது நம்ம தப்பாச்சுன்னு. உனக்கு எது வந்தாலும் நல்லதுன்னு நினைக்கிறோம் முதல்ல.
ஓ, எது எது இருந்தாலும் லாபம் தான் நமக்கு.
ஆமா
அப்போ
ஆமா, உனக்கு லாபம் தான் வரும், லாபம் தான் இல்லை லாபம் தான் வரும்ன்றது தான் உண்மை. கெடுதல் வராது.
சரி
நான் சொல்றது புரியுதுங்களா?
சரிங்க, சூப்பர் சூப்பர்.
இதுதான் ஃபேக்ட், இதுதான் அதோட உண்மையான அர்த்தம். அவரோட அவர் குடிகாரனா இருந்து அவரோட அறிவுக்கு எத்தனை வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப நீங்க அதெல்லாம் நீங்க பிரிச்சு பார்த்துட்டீங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க எது நடந்தாலும் எங்க நண்பன் நான் சொல்லியிருக்கேன். நீ ஜீவகாருண்யம் பண்ற சம்சாரிக்கு அதுதான் உண்மை. அவருக்கும் உங்களுக்கு எங்க ஒரு கெடுதல்?
கண்டிப்பா.
இப்ப அந்த குடிகாரன் வந்து கூட அவன் ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை திட்ட வச்சு உங்களை பொறுத்த கெடுதல் தானே அது. சும்மா நான் சொல்றேன், கெடுதல் தானே.
ஆமா.
அது கெடுதல்னு நீ எப்படி நினைச்ச?
ம்
இப்ப அவர் சொன்ன அந்த கெட்ட வார்த்தையை அவர் திட்டின உடனே நீ அதை சகிச்சுக்கின்னு அவருக்கு ஒரு உணவு பொட்டலத்தை கையில கொடு. நீ பக்குவவாதி, நீ சிறந்தவன். சொன்னது புரியுதா? புரியுதா அப்ப சொல்றது?
ம் புரியுது புரியுது.
அப்ப இது எப்படி கெட்டதாச்சு? அவர் கெட்டதா ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு, அப்ப கூட அன்பை வெளிப்படுத்தி அவருக்கு ஒரு சாப்பாடு போட்டு கையில கொடுத்து சாப்பிடுன்னு சொல்றேன், எப்படி இருக்கும்?
ம்
அவர் அன்பா அவர் வந்து குடிச்சிட்டே வந்து ஐயா எனக்கு ஒரு சாப்பாடு கொடுங்கய்யா அப்படின்னு கேட்ட உடனே நீங்க எடுத்து கையில கொடுத்து இவ்வளவு என்ன வருமா உங்களுக்கு?
ம் வராதுயா.
வராது. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது கெட்டது. ஆனா அதை நீ எதிர்கொண்டு நீ அதை செயலை செய்யும் போது நீ தான் இருக்கிறது சிறந்த நிலைமை. அதுக்கு அவர் கெட்ட ஒரு வார்த்தையை சொல்லி அதை உன்னை மாத்துறதுக்கான நிகழ்வு தான் அது. புரியுதா சொல்றது? இப்படிதான் இங்க எல்லா நிகழ்வுமே.
சரி சரி.
அப்ப கெட்டது என்ன ஒண்ணு இருக்கா இதுல?
ம் இல்லையா
அவ்வளவுதான். இது நீங்க புரிஞ்சுக்கணும் சொல்றேன்.
ஐயா, இன்னொன்று சொன்னார் அவரு, நீங்க சொன்னது அது, நீங்க எப்படி வேணா இருங்க, அதாவது ஒண்ணு குடிக்காரனா இருங்க, இல்லை வந்து தம் அடிக்கிறீங்க, இல்லை ஏதோ கெட்ட கெட்டவனா இருங்க, கொலகாரனா இருங்க, எது வேணாலும் இருங்க, ஆனா ஜீவகாருண்யம் மட்டும் ஜீவகாருண்யத்தை மட்டும் தொடர்ந்து செஞ்சுனே வாங்க.
ம் ம் ஏன் ஆமா
உங்களை வந்து அது கொஞ்சம் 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 கொஞ்சமா தள்ளிட்டு வந்து என்ன நிலைமையில நிற்குதுன்னு பாருங்க. அதனால அப்படிதான் இருந்தோம் அப்படின்னாரு.
கட்டாயம்.
ஏன் நான் இது எல்லாத்தையும் வந்து எங்க ஆளுங்களுக்கு நான் தினைக்கும் சொல்றது, பேசுறது, செய்யறது, இது எந்த ஓடினே இருக்கேன் என்கிட்ட. நான் சொல்லினே இருப்பேன், நான் பேசினே இருப்பேன்.
ம்.
இது எல்லாரும் கேட்பாங்க, செயலும் செய்வாங்க.
ஆ.
செயலும் செய்யும் போது அவங்களுக்கா அந்த அனுபவம் ஏற்படும். இதே அனுபவம் அவங்களுக்கு ஏற்படும். நான் சொன்னதா ஏற்படாது, இயற்கையாகவே ஏற்படும். ஆனா இது ஏற்கனவே நான் சொன்ன வார்த்தைகள் தான் எல்லாமே. இப்போ எனக்கு ஏற்படுற நிகழ்வு அப்படிதான்.
ம்.
ஏற்கனவே இங்க எல்லாம் தோன்றின மூதாதையர்கள் சொன்ன வார்த்தைகள் நானும் சொல்ற வார்த்தை. இது சுயமா இதுவும் அப்படியான வார்த்தைகள் தான் சொந்த புரியுதுல.
ம். ம்.
ஆனா நானா இயற்கையா எனக்கு அந்த அறிவா சொல்லுது இப்போ.
ம்.
ஆனா ஏற்கனவே நீ எந்த புக்கு எதுல எடுத்து போற, இதுல நான் சொல்ற வார்த்தை ஒரு சில வார்த்தைகள் எல்லாத்துலயுமே இருக்கும், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க ஏற்கனவே கொட்டி வச்சதான் இங்க எல்லாமே. அந்த எண்ணாலைகளை என்னால் எடுத்து ருசிச்சு அதை நான் எடுத்து உங்களுக்கு சொல்ல முடியுது. நீங்க நார்மலா இருக்கிற பசங்க சொல்ல முடியல, அவ்வளவுதான் வித்தியாசம். எதுவுமே நான் புதுசா சொல்லல, எல்லாரும் நம்மளோட மூதாதையர்கள் நம்மளுக்கு ஏற்பட்டு ஏற்பட்ட அந்த சுத்தமான ஆன்மாக்கள் சொல்லிட்டு போன வார்த்தைகள் வெளிப்பாடு எனக்குள்ள இன்னைக்கு எந்த ஒரு அறிவும் இல்லாம தானா வரும்போது இது ஒரு பெருசா தெரிஞ்சவொடனே நம்மளால நம்ம நாலு பேர் நம்மள கேட்கறதுக்கு வாய்ப்பா இருக்குது.
ம்.
அதனால அந்த இயற்கை கொடுத்துருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாரும் ஆக மொத்தத்துல யாரோ ஒருத்தர் சொல்லி தான் இங்க சொல்லணும்.
ம்.
ஏன்னா இது இன்னைக்கு உருவானது இல்லை, இது ஆதியில உருவானது.
சரி
எல்லா நன்மையும் தீமையும் அதுல வரப்படும் போதே அதுல செட்டிங்ல இருக்குது. இப்ப எனக்கு புதுசா தெரிஞ்சு நான் சொல்றேன்னு சொன்னா கூட இதுதான் அதுக்கு அர்த்தம்.
சரி
எல்லாம் சொன்னது எல்லாத்துலயும் இருக்குது. எனக்கு அது வெளிப்படுறது, என்னால அதை எடுத்து சொல்ல முடியுது, வேற ஒண்ணும் கிடையாது.
சரிங்க சரிங்க.
இதுதான் அதுக்கூட உண்மையான தன்மை. உண்மைதானே இது பண்ண சொன்னதே?